விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ராதாபுரம், முண்டியப்பாக்கம், விக்கிரவாண்டி, கஞ்சனூர், கல்யாணம்பூண்டி, காணை ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த வாக்கு எண்ணிக்கை முகவர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் திமுக சார்பில் மாவட்ட ஊராட்சி குழு பெருந்தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரும் விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான துரை ரவிக்குமார் கலந்து கொண்டு வாக்கு எண்ணிக்கை முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து ஆலோசனைகளை வழங்கினார். இக்கூட்டத்தில் மேலிட பொறுப்பாளர் குணவழகன், திமுக ஒன்றிய செயலாளர்கள் வேம்பி ரவி, கல்பட்டு ராஜா, முருகன், ஜெயபால், ரவிதுரை, RT Murugan, ஒன்றிய பெருந்தலைவர்கள் கலைசெல்வி, சங்கீதா அரசி, விக்கிரவாண்டி பேரூராட்சி மன்ற தலைவர் அப்துல் சலாம், நகர செயலாளர் நைனா முகமது, விசிக விழுப்புரம் மாவட்ட செயலாளர்கள் வழக்கறிஞர் திலீபன், பெரியார், விசிக ஒன்றிய செயலாளர்கள் வெற்றிவேந்தன், ஜெயச்சந்திரன், ஆசை தம்பி, அறிவன், சங்கத்தமிழன், விக்கிரவாண்டி நகர செயலாளர் சந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சென்னை கிழக்கு கடற்கரை சாலை முட்டுக்காடு படகு குழாம் தமிழ்நாட்டில் முதல் முறையாக தரைத்தளம் முதல் தளத்துடன் கூடிய மிதக்கும் உணவக கப்பல் பணிகள் முழுமையாக நிறைவடைந்து தயார் நிலையில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான SS Balaji பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் விரைவில் மிதக்கும் உணவக கப்பல் பயன்பாட்டிற்கு வரும் என்று தெரிவித்தார்.
பல முன்னேறிய நாடுகளின் பொருளாதாரம் என்பதே சுற்றுலாத்துறையுடைய வருவாய் மூலம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பல்வேறு பொருளாதார அறிஞர்களும் நிபுணர்களும் தொடர்ச்சியாக பல்வேறு அரசுகளுக்கு ஆலோசனையாக வழங்கி வந்திருக்கின்றனர். இதையெல்லாம் கடந்து இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் சுற்றுலாத்துறையிலும் விளையாட்டுத்துறையிலும் பல்வேறு புதிய முயற்சிகளை, புதிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவதோடு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பை நிறுவுவதற்கும் உதவுகின்றது. அந்த வகையிலே தான் ஒரு முயற்சியாக முட்டுக்காடு படகு குழுமத்தில் ஏற்கனவே படகுகள் மட்டுமே இயக்கி வரப்பட்ட இந்த இடத்தில் இன்றைக்கு ஒரு குரூஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சுற்றுலா கப்பல் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டு எல்லா வகையிலும் தயார் நிலையில் இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய உரிய உத்தரவிற்கும் தேதிக்கும் காத்து கொண்டிருக்கிறது. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் முடிந்த பிறகு விரைவில் இந்த சொகுசு கப்பல் இயக்கப்பட இருக்கிறது.
சென்னை ரெட் ஹில்ஸ் பகுதியில் உள்ள தனியார் கிரிக்கெட் மைதானத்தில் 13 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கான மாவட்ட அளவிலான கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. மாஸ்டர் கிரிக்கெட் கிளப் நிறுவனர் ஷம்சுதீன் ஏற்பாட்டில் நடைபெற்ற கிரிக்கெட் போட்டியில் சென்னை மற்றும் பிற பகுதிகளில் இருந்து 12 கிரிக்கெட் அணியினர் கலந்து கொண்டு போட்டியிட்டனர். தொடர்ந்து 13 நாட்கள் நடைபெற்ற போட்டியின் இறுதிப் போட்டியில் ஒமேகா சர்வதேச பள்ளி மற்றும் GL cricket academy இறுதி சுற்றில் போட்டியிட்டனர். இதில் GL cricket academy 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று கோப்பையை கைப்பற்றியது. இந்நிகழ்ச்சியில் திருவள்ளூர் மாவட்ட கிரிக்கெட் அகாடமி பயிற்சியாளர் பசுபதி கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். ராணிப்பேட்டை மாவட்டம் கிராமம்பாடி ஊராட்சிக்கு உட்பட்ட கட்டப்பந்தாங்கல் கிராம பகுதியைச் சேர்ந்தவர் ஸ்ரீதர். இவர் கிராமப்பாடி ஊராட்சி வளர்ச்சிக்காக கொண்டுவரப்படும் அனைத்து அரசு திட்ட பணிகளையும் தடுத்து நிறுத்தும் விதமாக அவதூறான தகவல்களை பரப்பி திட்டப் பணிகளின் ஒப்பந்ததாரர்களை மிரட்டி பணம் கேட்டு வந்துள்ளார். இந்நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் என்பவரையும் மிரட்டி பணம் கேட்டு வந்துள்ளார். அதில் ஊராட்சி மன்ற தலைவர் பணம் தர மறுத்ததால் அவர் மீது தாக்குதல் நடத்த முயன்றுள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பொதுமக்கள் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் தேவராஜ் இதுகுறித்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் ஸ்ரீதர் மீது புகார் அளித்தனர். சிவகங்கை மாவட்டம் இளையங்குடியை அடுத்துள்ள சாலை கிராமம் வடக்கு வலசை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ். இவரது தந்தை இறந்துவிட்ட நிலையில் சுரேஷ் தாயுடன் வசித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 5 வருடங்களுக்கு முன்பாக சுரேஷுக்கும் மனநலம் பாதிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் தினமும் அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று அங்குள்ள ஊழியர்களிடம் தனக்கு மருந்து கொடுத்து கொன்றுவிடுமாறு தொல்லை கொடுத்துள்ளார். இதனை அறிந்த சாலைக்கிராம காவல் சார்பு ஆய்வாளர் பிரேம்குமார் தனது சொந்த செலவில் சுரேஷை மீட்டு மருத்துவ சிகிச்சைக்காக சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்த்துள்ளார். சார்பாய்வாளரின் மனிதாபிமான மிக்க செயல் அனைவரையும் நெகிழ்ச்சி அடைய செய்துள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரைப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனையில் புற்றுநோயாளிகளுக்கான ஊட்டச்சத்து குறித்த மருத்துவ கருத்தரங்கு விழா நடைபெற்றது. இதில் திருவண்ணாமலை அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் ஹரிஹரன் மற்றும் ஓய்வு பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணர் மருத்துவர் சந்திரசேகரன் கலந்து கொண்டு பேருரை ஆற்றினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த கூச்சானூர் கிராமத்தில் கூச்சானூர் பெரிய ஏரி அமைந்துள்ளது. இந்த ஏரியின் அருகாமையில் அழகேசன் என்பவருக்கு சொந்தமான சுமார் 5 ஏக்கர் தென்னந்தோப்பு உள்ளது. ஏரியின் அருகாமையில் உள்ள காரணத்தால் இவரது நிலம் முழுவதும் சுமார் 5 ஏக்கர் அளவில் முள் செடிகள் வளர்ந்திருந்த நிலையில் கடந்த ஒரு மாத காலமாக அடித்த வெயிலில் அவை காய்ந்து சருகாக காணப்பட்டது. இந்நிலையில் இப்பகுதியில் மர்ம நபர்கள் தீ வைத்ததில் தீ மளமளவென பரவி நிலத்தில் இருந்த 50க்கும் மேற்பட்ட தென்னை மரங்கள் தீப்பிடித்து எரிந்தது. பின்னர் இதுகுறித்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போச்சம்பள்ளி தீயணைப்பு துறையினர் ஏரியை தாண்டி செல்ல முடியாததால் தீயை கட்டுப்படுத்த முடியாமல் திகைத்தனர். இதனால் தீ பரவி தென்னை மரங்கள் முற்றிலும் எரிந்து நாசமானது. இதுகுறித்து போச்சம்பள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடந்த 4 மாதங்களாக மழை இல்லாமல் காப்பி தோட்டம், வனப்பகுதிகள் பசுமை இழந்து காணப்பட்டது. இந்நிலையில் தற்போது தொடர்ந்து இரண்டாவது வாரமாக நல்ல மழை பெய்து வருகிறது. இந்த கனமழையால் சாலையில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சியான நிலை நிலவியது. தற்போது ஏற்காட்டில் கோடை சீசன் களை கட்டியதால் சுற்றுலா வந்த பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி அருகே உள்ள குளையன் கரிசல் கிராமத்தை சேர்ந்தவர் மன்மதன். இவர் தூத்துக்குடி துறைமுகத்தில் கிரேன் டெக்னீஷியனாக வேலை பார்த்து வருகிறார். கடந்த சில தினங்களுக்கு முன் கிரீன்கேட் அருகே நிறுத்தியிருந்த இவரது இருசக்கர வாகனம் திருடு போனதால் இதுகுறித்து மன்மதன் தெர்மல் நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினர். இந்நிலையில் முத்தையாபுரம் சுந்தர நகரை சேர்ந்த மகாராஜ் என்பவரை கைது செய்து அவரிடமிருந்து 1 லட்சம் மதிப்பிலான பைக்கை போலீசார் பறிமுதல் செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் வட்ட வையாவூர் ஊராட்சியில் 10க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் குடிநீர் விநியோகிப்பாளராக பணி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு கடந்த 4 மாத காலமாக ஊதியம் வழங்கப்படாததால் கடும் பாதிப்புக்கு உள்ளாகியுள்ளனர். இதுகுறித்து மதுராந்தகம் வட்டார வளர்ச்சி அலுவலர், ஊராட்சி மன்ற தலைவர் உள்ளிட்டவர்களிடம் பலமுறை மனு கொடுத்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த ஊழியர்கள் உள்ளாட்சி ஊழியர்கள் சங்கம் CITU சார்பில் வையாவூர் ஊராட்சி மன்ற அலுவலகம் வளாகத்தில் சங்கத்தின் மதுராந்தகம் வட்ட செயலாளர் திருமலை தலைமையில் காத்திருக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை ராயபுரம் பகுதிக்கு உட்பட்ட ஆதம் தெரு பகுதியில் சென்னை காவல் நிலையம் சார்பாக உதவி ஆய்வாளர் செந்தில்குமார் ராயபுரம் போலீசாருடன் இணைந்து ரோந்து பணியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அவ்வழியாக ஒரே இருசக்கர வாகனத்தில் வந்த மூவரை உதவி ஆய்வாளர் செந்தில் சோதனை செய்தபோது இளைஞர்கள் மது போதையில் இருந்தது தெரியவந்துள்ளது. இதனையடுத்து அவர்களை காவல்துறையினர் பிடிக்க முயன்றபோது மூவரும் உதவி ஆய்வாளரை தள்ளிவிட்டு சரமாரியாக தாக்கிவிட்டு தப்பியோடியுள்ளனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ராயபுரம் போலீசார் அப்பகுதியில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்து சென்னை காசிமேடு பகுதியைச் சேர்ந்த முகிலன் என்பவரை கைது செய்து தப்பி ஓடிய மேலும் இருவரை தேடி வருகின்றனர். திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் உதிரம் உயர்த்துவோம் என்ற அமைப்பினை ஏற்படுத்தி ஆண்டு முழுவதும் இரத்த தானம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்களுக்கு இரத்த தானம் குறித்த விழிப்புணர்வு மற்றும் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் எழுதி இசையமைத்த பாடலை பொதுமக்கள் முன்னிலையில் மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வெளியிட்டனர். இதனைத் தொடர்ந்து முதலாம் ஆண்டு முதல் 5ஆம் ஆண்டு வரை பயிலும் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள், பயிற்சி மாணவர்கள் என 100 பேர் இரத்த தானம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த மங்கைமடம் பகுதியில் 8 வயது சிறுவன் தர்ஷன் தெருவில் விளையாடிக் கொண்டிருந்த போது தெருநாய் கடித்து சீர்காழி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் அதே தெருநாய் மங்கைமடம் பகுதியைச் சேர்ந்த தர்ஷாத் என்ற 4.5 வயது சிறுவனையும் கடித்துள்ளது. இதனால் அச்சமடைந்துள்ள பொதுமக்கள் தெருக்களில் சுற்றித் திரியும் தெருநாய்களை கட்டுப்படுத்த மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.
திருவள்ளூர் மாவட்டம் திருவேற்காடு நகராட்சிக்கு உட்பட்ட பெருமாள் கோவில் தெரு பகுதியில் 300க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள் உள்ளன. குறிப்பாக கூவம் நதிக்கரையை ஒட்டி மேடான பகுதிகளில் அமைந்துள்ள இந்த குடியிருப்புகளில் வெள்ள பாதிப்பு ஏற்படும் என்றும் நீர்பிடிப்பு பகுதிகளில் இந்த குடியிருப்புகள் இருப்பதாக கூறியும் அகற்றுவதற்காக வருவாய்த்துறையினர் மற்றும் பொதுப்பணித்துறையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் வருவாய்த்துறையினர் இந்த பகுதிகளில் உள்ள வீடுகளை கணக்கெடுத்து அளவீடு செய்யும் பணிகளில் சில நாட்களாக ஈடுபட்டு வந்தனர். இந்த நிலையில் கணக்கெடுத்த வீடுகளில் இன்று பூவிருந்தவல்லி தாசில்தார் கோவிந்தராஜன் தலைமையில் அதிகாரிகள் நோட்டீஸ் ஒட்டுவதற்கு வந்தனர். இதற்கு அப்பகுதி மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து போலீசார் அவர்களை அங்கிருந்து அப்புறப்படுத்த முயன்றனர். இதனால் போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனை அடுத்து மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி நகராட்சியில் 40 ஆண்டுகளுக்கு முன்பு மக்களின் குடிநீர் தேவைகளுக்காக வந்தவாசியில் இருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் அணுகாவூரில் உள்ள செய்யாற்றில் 9 கிணறுகள் தோண்டப்பட்டு வந்தவாசி அச்சரப்பாக்கம் சாலையில் மேல்நிலை தேக்க தொட்டி கட்டப்பட்டு 24 வார்டுகளுக்கு வாரம் இருமுறை குடிநீர் விநியோகம் செய்யப்பட்டு வந்தது. தற்போது 4ஆம் எண் கிணற்று நீரில் குழாயின் உடைப்பு ஏற்பட்டு குடிநீர் வீணாகுகிறது. அதை சரி செய்ய முயற்சிக்காமல் மீதமுள்ள கிணறுகளில் இருக்கும் குடிநீர் விநியோகிக்கப்படுவதால் குடிநீர் வழங்குவதில் குளறுபடியும் தாமதமும் ஏற்பட்டுள்ளது. இதனால் வேதனையடைந்துள்ள பொதுமக்கள் இதுகுறித்து நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் பாண்டியூர் பகுதியைச் சேர்ந்தவர் செல்வராஜ். இவரது மனைவி சாரதி. இந்த தம்பதியருக்கு ஏற்கனவே 2 குழந்தைகள் உள்ள நிலையில் மூன்றாவது பிரசவத்திற்காக கடந்த 30ஆம் தேதி ராமநாதபுரம் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்ந்துள்ளனர். இந்நிலையில் அவருக்கு அங்கு சுகப்பிரசவம் மூலம் ஆண் குழந்தை பிறந்துள்ளது. இந்நிலையில் சுகப்பிரசவத்திற்கு பின்னர் இயல்பாக சுருங்க வேண்டிய கர்ப்பப்பை சுருங்காததால் அதிக அளவில் இரத்தப்போக்கு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த தாயை மருத்துவர்கள் தினேஷ் முகில், நந்தினி மற்றும் செவிலியர்கள் கடும் சிகிச்சை அளித்து நலமாக்கினர். மிகவும் ஆபத்தான நிலையில் இருந்த தாயை போராடி காப்பாற்றிய அரசு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்களுக்கு பெண்ணின் உறவினர்கள் கண்ணீர் மல்க நன்றி தெரிவித்தனர். சென்னை திருவொற்றியூர் 4வது வார்டு எர்ணாவூர் பகுதியில் கடந்த 5 நாட்களாக குடிநீர் சரியாக வரவில்லை என்று கூறப்படுகிறது. இதுகுறித்து குடிநீர் வாரிய அதிகாரியிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் காலி குடங்களுடன் எர்ணாவூர் பகுதியில் உள்ள முருகன் கோவில் பேருந்து நிறுத்தம் அருகில் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து தகவல் அறிந்து வந்த குடிநீர் வாரிய அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதை அடுத்து அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி அருகே உள்ள வைகை அணையிலிருந்து சிவகங்கை, ராமநாதபுரம், மதுரை மாவட்ட தேவைக்காக தண்ணீர் திறக்கப்பட்டு வருகிறது. இதனால் வைகை ஆற்றில் தொடர்ந்து நீர் திறக்கப்பட்டு வருவதால் யாரும் ஆற்றை கடக்கவோ இறங்கவோ முயற்சிக்க வேண்டாம் என்று பொதுப்பணித்துறையினர் எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் சென்னை தாம்பரம் பகுதியில் தீயணைப்புத்துறை வீரர்கள் பணியாற்றி வரும் ஆண்டிப்பட்டியை சேர்ந்த சதீஷ்குமார் என்பவர் கோவில் திருவிழாவிற்காக சொந்த ஊருக்கு வந்திருந்த நிலையில் பிற்பகலில் தனது நண்பர்களுடன் வைகை அணையில் உள்ள செக்டாம் பகுதியில் குளிக்க சென்றுள்ளார். அப்போது அணையிலிருந்து கூடுதலான தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளதால் சதீஷ்குமார் திடீரென சுழலில் சிக்கி தண்ணீருக்குள் மூழ்கியுள்ளார். இதனை கண்ட நண்பர்கள் அவரை காப்பாற்ற முயற்சி செய்தும் முடியாததால் வைகை அணை போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர் சதீஷ்குமாரை தேடும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் நீண்ட நேர தேடுதலுக்கு பின்னர் வைகை அணை செக் டேம் முன்பாக உள்ள ஒரு பள்ளத்தில் சதீஷ்குமாரின் உடல் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த ஆண்டிப்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த ஒரத்தூர் கிராமத்தில் பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான ஏரி உள்ளது. இந்த ஏரியில் நாகராஜ் என்பவர் குத்தகைக்கு எடுத்து மீன் வளர்ப்பு செய்து வருகிறார். இந்நிலையில் தனியார் சர்க்கரை ஆலை கழிவுகள் ஏரியில் கொட்டப்படுவதால் ஏரியில் உள்ள ஆயிரக்கணக்கான மீன்கள் செத்து மிதக்கின்றது. இந்நிலையில் ஏரி நீரில் துர்நாற்றம் வீசுவதாலும் இந்த தண்ணீர் ஒரத்தூர் கிராமத்திற்கு மின் மோட்டார் மூலம் கொண்டு செல்லப்பட்டு குடிநீருக்காக விநியோகிக்கப்படுவதாலும் ஒரத்தூர் கிராம மக்களுக்கு பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே ஆலை கழிவுகளை ஏரியில் கொட்டப்படுவதை தடுக்க மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தமிழ்நாடு அரசின் அறிவுரையின் பேரில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் கோடை கொண்டாட்டம் மாவட்டந்தோறும் நடத்தப்பட்டு வருகிறது. சிவகங்கை மாவட்டத்தில் கடந்த 7ஆம் தேதி 125 அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகளின் பங்களிப்போடு தொடங்கிய கோடை கொண்டாட்டம் ஆட்டம் பாட்டத்துடன் இன்று கோலாகலமாக நிறைவுற்றது. மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்ற கோடை கொண்டாட்ட நிறைவு விழாவில் மாணவ மாணவிகளின் இசை நிகழ்ச்சிகள், ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளின் பாடல் நிகழ்ச்சிகள் இடம்பெற்றது. முன்னதாக மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் மாணவர்கள் வரைந்த ஓவியத்திலான பல்வேறு படைப்புகளை பார்வையிட்டு பாராட்டினார்.